சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு அண்டை வா.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யாக்கோபு அதிகாரம் 1 இறைவார்த்தை 23 மற்றும் 24. வார்த்தையை கேட்டு அதன்படி நடவாதோர் கண்ணாடியிலே தம் முகத்தை பார்த்துவிட்டு சென்று உடனே தாம் எவ்வாறு இருந்தார் என்பதை மறந்துவிடும் ஒரு மனிதருக்கு ஒப்பாவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் அநேக இறை வார்த்தைகளை நாம் கேட்கின்றோம். ஆனால் அதன்படி நடப்பது கிடையாது. அந்த நேரம் ஆர்ப்பரிக்கின்றோம், அந்த வார்த்தையை நினைத்து சந்தோஷப்படுகின்றோம். ஆனால் அந்த வார்த்தையின்படி நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்வது கிடையாது. வார்த்தை தான் நம்முடைய வாழ்வாதாரமாக இருக்க வேண்டும். வார்த்தை தான் நம்முடைய வாழ்வில் அற்புதத்தை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கின்றோம்? அந்த நேரத்தில் மட்டும் அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்படுகிறவர்களாக இருக்கின்றோம். அடுத்த நிமிடமே அந்த வார்த்தையை மறந்து விடுகின்றோம். அந்த இடத்தை விட்டு நாம் இல்லத்துக்கு கடந்து வரும்போதோ அல்லது மற்ற இடங்களுக்கு செல்லும் போதோ நம்மோடு இடைப்பட்ட வார்த்தையை மறந்து விடுகின்றோம். ஆகையால் இறை வார்த்தையை நமது வாழ்வாக்குவோம். அதுவே நம்முடைய வாழ்வாதாரமாக இருக்கட்டும். நம்முடைய வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியதாக இருக்கட்டும். இறைவனை மட்டும் நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.